செவ்வாழை விவசாயம் சம்மந்தமாக தொடர்ந்து நிறைய காணொளிகளை நான் பதிவிட்டுட்டு வரேன். அதன் வரிசையில் கன்றுகளை நடும் பொழுது இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். நம்ம தோட்டத்திலேயே கடந்த வருடம் நடவு செஞ்ச கன்றுகள்லேருந்து பிரித்து எடுத்து கன்றுகளை நல்லா நேர்த்தி, அதாவது அரக்கி அதை ட்ரைகோடர்மா விரிடியில் நனைச்சி ஒரு ஐந்து மணி நேரம் கழித்து தான் இப்போ கன்றுகளை நடுறேன். ஏன்னா சருகு நோய் பாதிப்பு இருந்ததுனால தான் நான் அந்த மாதிரி பூஞ்சான் கொல்லிகளை நனைச்சி நடுறேன். நடும் மண்ணும் அப்படி தான், அதாவது நல்ல தண்ணீர் வடியும் பூமி. கனத்த மழை இருந்தாலும் தண்ணீர் தேங்காது. செவ்வாழை பொறுத்த வரைக்கும் தண்ணீர் தேங்கவே கூடாது. இடைவெளியும் எட்டு அடி விடுறது, ஏன்னா நல்ல பெரிய மரமாக வரும். கன்றுகளை நடுற ஆழம்ங்கிறதும் கிட்டத்தட்ட ஒரு அரை அடியிலிருந்து முக்கால் அடி அந்த வேர் பகுதி முழுமையாக மண்ணுக்குள்ளே போகணும். அதுதான் முக்கியமான ஒன்று. நீங்கள் நிரந்தரமாக விட போகிறீங்க, அதாவது மருதாம்பும் விட்டு அப்படியே இது பண்ணுறீங்கன்னா இன்னும் ஆழமாக நடலாம். ஆனால் நீங்கள் ஒரு வருட வேளாண்மையாக மட்டும் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி அரை அடியிலிருந்து முக்கால் அடி அந்த வேர் பகுதி முழுமையாக மண்ணுக்குள்ளே போகிற மாதிரி கன்றுகளை வந்து நட்டால் போதும்.